Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கேக் flopping vidio தாங்க பார்க்க போகிறோம். வேலண்டைன்ஸ் டேக்காக ஒரு கேக்கு சர்ப்ரைசிங்காக ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணுங்க. கேக் மிக்சிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு சின்ன மிஸ்டேக்னால கேக் ஃபுல்லாக வழிஞ்சி வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சிங்க. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வீட்டில் கேக் செய்யும் போது இந்த மிஸ்டேக் செய்யாமல் இருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி கோதுமை கேக் செய்கிறதுக்காக இந்த ரெடி பண்ணுங்க. அதுக்கு ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரில் சர்க்கரை சேர்த்துட்டு வாசனைக்கு 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சு எடுத்துட்டேங்க. பொடிச்சு எடுத்த பிறகு இதை நல்லா ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிட்டு இதோட ஒரு 2 டம்ளர் போல், அதாவது சர்க்கரை எடுத்த டம்ளரில் 2 டம்ளர் போல் கோதுமை மாவு எடுத்திருந்தேன். இதோட ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு, அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அடுத்து ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துருந்தேன். பாருங்கள், சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது சர்க்கரை எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்த பிறகு மிக்சிங்லாம் நல்லா பர்ஃபெக்டாக தாங்க வந்துச்சு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா லேயர் லேயராக சூப்பராக தான் வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நான் மிக்சிங்கில் எதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ட்ரேயில் கொஞ்சமாக வேலண்டைன்ஸ் டேன்றதுனால ஹார்ட் ஷேப்பில் கேக் பண்ணலான்ட்டு ட்ரேயில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேங்க. எடுத்து வச்சுருக்க மிக்சிங்கை ஃபுல்லாக ஊற்றிட்டேன். மிக்சிங் ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு டவுட் இருந்துச்சு, மிக்சிங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த கேக் ட்ரேயில் பார்த்திங்கன்னா அந்த கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பொங்கி வரும்போது வெளியே வருமானு ஒரு டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் கேக் பேக் பண்ணுறதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டும் வச்சுட்டேங்க. வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேவும் வச்சுட்டு மூடி போட்டு மூடி, ஆக்சுவலாக இந்த கேக் வேகிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். ஆனால் நான் வந்து ஒரு 45 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணேங்க. ஸ்டவ்வும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லா கேக்கும் நல்லா பொங்கி வந்து ஃபுல்லாக கருகி தீஞ்ச வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கேக்கும் மீதி இருக்க கேக்கும் நல்லா இருக்குமான்னு பார்த்தா நல்லா உள்ளே குழ குழன்னே இருந்துச்சு, வேகவே இல்லை. வெளியே எடுத்து பார்த்தா கடாயிலேருந்து வெளியே எடுக்கவே முடியல, ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக ஆறின பிறகு வெளியே எடுத்து பார்த்தா கேக் இது போல் தாங்க வந்துருச்சு. கொஞ்சம் கூட நல்லா இல்லை, குழ குழ குழப்பாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஃப்ளாப் ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. நீங்களும் இந்த மிஸ்டேக் வராமல் நீங்களும் கேக் செய்யும்போது இந்த மிஸ்டேக்லாம் மைண்டில் வச்சுட்டு செய்யுங்க. இன்க்ரீடியன்ஸ்லாம் வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு சின்ன யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.